ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அலோவேரா ஃபேஸ் க்ரீம் தான் பண்ண போகிறோம். நீங்கள் நேச்சுரலாக எடுத்துக்கிட்டாலும் பரவாயில்ல. முதல்ல தேங்காய் எண்ணெய், ரெண்டாவது வந்து அலோவேரா ஜெல். நான் கடையில் தான் அலோவேரா ஜெல் வாங்கிட்டு வந்தேன். அர்ஜென்ட், இங்கே மழை ஒன்றும் பண்ண முடியல. எங்கள் வீட்டில் இருக்குது, ஆனால் ஒன்றும் பண்ண முடியலை. அதனால் நான் வெளியே வாங்கிட்டு வந்தேன். நீங்கள் நேச்சுரலாக இருந்தால் உங்கள் வீட்டில் இருந்தால் அதை எடுத்து நல்லா கழுவி 7-8 தடவை கழுவி நல்லா பேஸ்ட்டு பண்ணி வச்சுக்கோங்க. தேங்காய் எண்ணெயும் இதையும் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி அடிக்கணும். கையிலேயே தான் அடிக்கணும். இந்த க்ரீம் வந்து நல்லது. நம்ம வெளியே வாங்கி போடுற க்ரீமையாட்டும் நம்ம க்ரீம் வாங்கி போடுறதுக்காட்டி இது ரொம்ப நல்லது. இது வந்து நைட் நேரத்தில் நீங்கள் போடணும். ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு காலையில் எழுந்திரிச்சி ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கோங்க. மூணாவது சேர்க்க போகிறது வந்து ரோஸ் வாட்ரு. ரோஸ் வாட்ரு நம்ம ஸ்கின்னுக்கு நல்லது, தேங்காய் எண்ணெயும் நல்லது. அதனால் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நைட் நேரத்தில் கையில் காலில் எல்லா இதில் கூட அப்ளை பண்ணிக்கலாம். அந்த மங்கு கரும்புள்ளிகள் இதெல்லாம் இருந்தால் போயிடும். நம்ம ஸ்கின்னு க்ளோவாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி தான் ஆயிரும். நம்ம அடிக்க அடிக்க இந்த மாதிரி ஒயிட் கலரில் ஆயிரும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கண்டெய்னரில் நிரப்பி வச்சுக்கோங்க. ஒரு மாதத்துக்கு கூட இல்லை ஒரு வாரத்துக்கோ நீங்கள் அப்பப்போ கூட செஞ்சுக்கிடலாம். நேச்சுரலாக எடுக்கிறது நல்லது. எனக்கு இந்த மழை இருக்கிறதுனால பாருங்கள், இப்படி தான் கண்டெய்னரில் அடைச்சி வச்சுக்கிடுவோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் அந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சுக்கோங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
பாய், இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.
பாய்.